வ உ சி இழுத்த செக்கு எங்க இருக்கிறது என்று தேடி அது கோவை சிறையில் இருக்கிறது என்று கண்டுபிடித்து அதை Chennai யில் நினைவு சின்னமாக மாற்றியது எங்கள் தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தார்.
இந்த நாட்டுக்கு சுதந்திரமே வேண்டான்னு சொன்ன திமுக காரங்க தேசத்திற்காக போராடியவர்கள் பெருமையை பற்றி பேசுவதை பார்க்கும்போது சந்தோஷமா தான் இருக்கு. திருநெல்வேலியினுடைய அடையாளம் அப்படின்னு சொன்னா வ உ சிதம்பரம் பிள்ளை. அந்த திருநெல்வேலியில ஒரு ஸ்மார்ட் சிட்டி ஸ்கீம்ல ஒரு அதிநவீன பேருந்து நிலையம் கட்டணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் உங்களுக்கு பணம் கொடுத்தது. நீங்களும் கட்டினீங்க. யார் பேர் சார் வச்சீங்க? அங்க வ உ சி பேரை வைக்க சொல்லி மக்கள் எல்லாரும் கோரிக்கை வச்சாங்க. யார் பேரை வச்சிருக்கீங்க பாருங்க, ஈவே ராமசாமி பேரை வச்சிருக்கீங்க. திருநெல்வேலி மாவட்டத்திற்கும் ஈவே ராமசாமிக்கும் என்ன சம்பந்தம்? திருநெல்வேலி மாவட்டத்துல மிகப்பெரிய வழக்கறிஞராகவும் மிகப்பெரிய தொழிற்சங்க தலைவராகவும் இருந்த வ உ சி அவர்களை கைது செய்யும் பொழுது திருநெல்வேலி மாவட்ட மக்கள் அத்தனை பேரும் திரண்டு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க. அந்த போராட்டத்துல சப் கலெக்டரா இருந்த ஆஷ் துப்பாக்கி சூடு நடத்தி நான்கு பேரை கொன்னுட்டாங்கிறதுக்காக அந்த அதற்காக ஆஷ் துரையை பழிவாங்கிறதுக்கு தான் வாஞ்சிநாதன் ஆஷ் துரையை துப்பாக்கியால சுட்டு கொன்னார். இதுதான் வரலாறு. அப்படிப்பட்ட திருநெல்வேலி மாவட்டத்துல திருநெல்வேலியில ஒரு பேருந்து நிலையத்துல, அதுவும் மத்திய அரசாங்கம் காசு கொடுத்து நீங்க கட்டின பேருந்து நிலையத்துக்கு நீங்க ஈவே ராமசாமி பேரை வைக்கிறீங்க.